என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை கேட்பதற்கு இன்னும் ஒரு மணி நேரம்தான் மிச்சம் இருக்கின்றது. எப்போது இந்த பதிவு உன் கண்களில் படுகின்றதோ அதிலிருந்து நீ ஒரு மணி நேரத்திற்குள்ளாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாயானால் சர்வ நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். என் தங்க பிள்ளையே, ஒரு கெட்ட சக்தி உன்னுடைய கைகால்களை முடக்கி இருக்கின்றது. அதற்கு காரணம் உன்னுடைய நெருங்கிய உறவுகள்தான். இவர்கள் யார்? இந்த கெட்ட சக்தி எப்படி உன் கைகால்களை முடக்கியது? உன் கையும் கால்களும் நன்றாக தானே இருக்கின்றது என்றெல்லாம் நீ யோசிக்கின்ற இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ யோசிப்பது போல இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுக்கவில்லை என்று எண்ணி என் குழந்தை நீ வருத்தத்திற்கு பதிலாக உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. கருப்பன் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் உன்னை பெரிதாக பாதிக்கப் போவது கிடையாது. ஆனால் நடப்பது என்னவென்று தெரியாமல் நீ இருக்கக்கூடாதல்லவா? உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை கட்டாயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு என்றும் நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். என் குழந்தையே, உன்னை வாழ விடாமல் தடுக்கத்தானே கை கால் உன்னை வாழ விடாமல் தடுப்பதற்குத்தானே கை கால்களை முடக்கி விடுவார்கள் என்பதையும் புரிந்து கொண்டு என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த கருப்பன் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். நீ உழைக்க தெரிந்த குழந்தை, உன்னுடைய உழைப்பை மட்டும் நம்பி இருக்கின்ற குழந்தை அல்லவா? நீ எங்கே உன்னுடைய உழைப்பில் வெற்றி பெற்று விடுவாயோ, உன்னுடைய உழைப்பினால் இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய நன்மைகளை பெற்று விடுவாயோ என்று சொல்லிதான் இவர்கள் வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும்போது ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள்.
என் அன்பு குழந்தையே, எவ்வளவுதான் பிரச்சனைகள் நம்மை தேடி வருவதாக இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்முடைய மனதில் தோன்றுகின்ற சிந்தனைகள், அந்த நேரத்தில் நம்முடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்கள் எல்லாம் தெளிவாக இருந்துவிட்டால் அது போதும். அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்திவிடும் என்பதுதான் உண்மை. அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக இப்ப நான் இருக்கும் இந்த வேளையில் நீ அடைய நினைக்கின்ற அத்தனை விஷயங்களுக்குமான முற்றுப்புள்ளியை வைக்காமல் நான் சென்று விட மாட்டேன். உனக்கான அதிசயங்களை எல்லாம் நான் நடத்தி தராமல் செல்ல மாட்டேன். இருந்தாலும் இதுவெல்லாம் கருப்பன் நான் கொடுத்தார் என்று சொல்வதை விட என்னுடைய முயற்சியால் கருப்பனுடைய அன்பினை நான் பெற்றேன் என்று சொல்வதில் தனக்குதானே உனக்கு பெருமை இருக்கின்றது. உன்னுடைய முயற்சியினால் இந்த கருப்பன் உனக்கு ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்வதில் தானே அந்த பெருமையும் இருக்கின்றது. அதனால் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த கருப்பன் உன்னை தேடி வருவதற்கான அர்த்தங்களையும் நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் உன்னோடு இருக்கும்போது உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீரும் அவசியமில்லை. கருப்பன் இருக்கும்போது மனதைரியமும் நம்பிக்கையும் தான் உனக்கு அவசியம் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நான் சொல்லும்படி எந்த கெட்ட சக்தியும் உன் கை கால்களை முடக்கியது. அந்த கெட்ட சக்தி உன் கை காலை முடக்குவதை உனக்கு நெருங்கிய உறவுகள் எல்லாம் தெரிந்து வைத்திருக்கின்றார்கள் என்பதையும் நீ உணர வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனிமேல் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியான புரிதலுக்குள் நிச்சயமாக கொண்டு வரும்போதுதான் உனக்கான நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நடக்கும். உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் என் குழந்தை நிச்சயமாக நீ நிறைவான மனநிலையோடு ஏற்றுக்கொள்வாய் என்பதை முதலில் புரிந்து கொள். இந்த கருப்பன் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, ஒருவர் உன் கை கால்களை முடக்குவது என்ன சாதாரண விஷயமா? உன்னால் கைகளையும் கால்களையும் அசைக்க முடியாமல் இருப்பது அல்ல முடக்கம் செய்வதும். என் குழந்தை எதையும் செய்துவிட்டால் உன்னுடைய மனது தடுக்கும் அல்லவா? அதற்கு பெயர்தான் முடக்கம் என்று நினைத்தால் மட்டும்தான் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். உன் மனது எதையும் செய்வதற்கு அனுமதி கொடுத்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும்.
அந்த அனுமதியை உன்னுடைய மனது சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டு உனக்கு கொடுக்காமல் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை கவனிக்க வேண்டும் அல்லவா? நிச்சயமாக அந்த விஷயத்தை என்னவென்று நீ யோசிக்க வேண்டும் அல்லவா? உன்னை தேடி நடப்பதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தை, நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் போது உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். உன்னை என்றும் என்றென்றும் பேரானந்தப்படுத்தவும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. தயக்கமில்லாமல் நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் அது இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தாமல் போகாது. என் குழந்தை, நீ தயங்கி நின்று விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கானதாக அத்தனை கஷ்டங்களையும் மீண்டும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து கொடுக்கும். நீ முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் நின்று யோசித்து கொண்டே இருக்காதே. ஆனால் இப்போதை தாண்டி கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு இடத்திலும் நின்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு இடத்திலும் நின்று என்ன செய்வது எது செய்வது என்று புரியாமல் நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்கான வெற்றி என்பது தாமதமாவது நிச்சயம் நியாயம்தானே. உனக்கான வெற்றி என்பது தாமதமாவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாதல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. ஆனால் இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நிறைவாக நடத்தி கொடுக்கட்டும். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சி உறுதியாக கொடுக்கட்டும். சற்றென்று ஒரு நொடியில் மாறிவிடக்கூடிய வாழ்க்கை அல்ல. ஆனால் நீ நினைத்தால் அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக உன்னால் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நான் நடத்துகின்ற விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை எப்போதும் உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். நான் நடத்தி தருகின்ற உண்மைகளுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது உனக்கான பேரதிசயங்களை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். இனி நடத்துவதும் உனக்கு நான் கொடுப்பதும் என்னவென்று உனக்கான மாற்றங்களை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பதுதானே என்பதை நீ புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, மனமகிழ்ச்சியோடு நீ எதை செய்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றி என்பது நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். மன நிறைவான எண்ணங்களோடு நீ எதை செய்தாலும் அது என் பிள்ளைக்கு வாழ்க்கைக்கு தேவையான சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. அப்படி இருக்கும்போது என் குழந்தை, நீ எதை நோக்கி வருத்தம் கொள்ளாதே. நான் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உறுதியானது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் நான் நடத்துவதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உனக்காக நான் நடத்துகின்ற மாற்றங்களை நிச்சயமாக தெளிவில் கொள்ள வேண்டும். இனிமேலும் என் குழந்தை எதையுமே நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கும்போது என் அன்பு பிள்ளை உனக்கான உண்மைகளை நீ என்றும் என்றென்றும் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு எந்த மாற்றங்களையும் கொடுத்து விடாதா என்று ஒரு நொடி சிந்தித்து பார்த்தாய் பார்த்திருக்கின்றாயா? நல்ல விஷயங்கள் உனக்கு அப்படி நடந்திருக்கின்றது. நீ எதிர்பாராத நேரத்தில் உனக்கு வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடந்திருக்கின்றது. அதனால் இனியாவது இதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. கருப்பன் சொன்னது போல உன்னுடைய கை கால்களை இவர்கள் இப்படிதான் முடக்கி இருக்கிறார்கள். எப்படி தெரியுமா? நீ செய்ய நினைக்கின்ற ஒரு செயலை பற்றி முதலில் இவரிடத்தில் தான் சென்று சொன்னாய். இவரிடத்தில் தான் நான் இந்த வேலையை செய்ய போகிறேன், இதில் எனக்கு என் நல்ல பலன் கிடைக்கும், நான் நிச்சயமாக அடுத்த நோ கட்டத்தை நோக்கி பயணித்து விடுவேன் என்று இவரிடத்தில் நான் நீ சொன்னாய் அல்லவா? உன்னிடத்தில் என்ன சொன்னார்கள் தெரியுமா? தேவையில்லாமல் இந்த செயலை செய்து வருந்தி கொண்டிருக்காதே, உன்னால் முடியாது, தேவையில்லாத பிரச்சனைக்குள் சிக்கிக்கொண்டு நாளை உதவி என்று என்னை தேடி ஒருபோதும் உனக்கு உதவி செய்ய மாட்டேன். நான் சொல்லியும் அதை நீ கேட்காமல் செல்வாயானால் நிச்சயமாக ஒருபோதும் உனக்கான உண்மைகளை நான் கொடுக்க மாட்டேன். எந்த காலகட்டத்திலும் என்னிடமிருந்து உனக்கு எந்த நன்மைகளும் நடக்காது என்பதையும் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் அவர்கள் உனக்கு சொல்கின்ற ஒரு மிக்க மிக முக்கியமான வார்த்தைகளாக இருக்க போகின்றது. இதுவெல்லாம் தெரிந்து கொள்ளும் நேரம், இதையெல்லாம் புரிந்து கொள்ளும் நேரம். உனக்கான உனக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். கருப்பன் இருக்கும்போது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பன் நான் இருக்கும்போது எந்த நிலையிலும் உன் வெற்றி உன் கையை மீறி எப்போதும் செல்லாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, யார் நினைத்தாலும் எத்தனை தடங்களை விதித்தாலும் அதுவெல்லாம் இங்கு ஏடுபடாது. உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கென பேரதிர்ஷ்டத்தை நடத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் கொடுக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் நான் இருக்கும் வரை, இந்த கருப்பன் உன்னோடு பயணிக்கும் வரை நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள். கருப்பனின் அன்பினால் உனக்கு கிடைக்க வேண்டிய உண்மைகள் ஏராளம். இந்த கருப்பனின் அன்பினால் உனக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளும் ஏராளம். இதையெல்லாம் நீ பெற்றுக்கொண்டு நீ முடிவு செய்யும் இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை அதிசயங்களையும் உனக்கு கொடுக்கத்தான் போகின்றது. இவர்கள் சொன்ன வார்த்தைகள் இதை கேட்டு முடக்கி இருந்த என்பதுதான் உண்மை. என்ன இது, தொடங்கும் போதே இப்படிப்பட்ட வார்த்தையா கேட்க வேண்டும்? தொடங்கும் போதே முடியாது என்று சொல்கின்ற விஷயங்களை நாம் செவி வந்து சேர வேண்டும் என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் தோன்றிவிட்டது. அதனால் நீ இத்தோடு இதனை நிறுத்திவிட்டு அடுத்தடுத்து என்னவென்று யோசிக்கலாம் என்கின்ற மனநிலைக்கு என் குழந்தை நீ வந்து விட்டாய் அல்லவா? உன்னுடைய இந்த மனநிலை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதையும் நீ நிறைவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னுடைய இந்த மனநிலை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதையும் நீ உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் வரை எந்த கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரம் அல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை பின்தொடர்ந்து வரப்போவதில்லை. எதுவுமே சில காலம் மட்டும்தான் என்பதையும் நீ கண்ணீர் வடிக்கும் வரைக்கும் தான் இதுவும். ஆனால் என்னவென்று உணர்ந்து நீ சரியாக நிச்சயமாக நடந்து கொள்ளும் போது இவர்கள் உன்னை ஒருபோதும் முடக்கி இருக்க முடியாதல்லவா? இவர்களுடைய எண்ணங்கள் ஒருபோதும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை கொடுத்திருக்காது. மேலும் மேலும் உன்னை தேடி வந்து உனக்கு பிரச்சனைகளை உருவாக்கிய இந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ வருத்தப்படாமல் நீ முயற்சிகளை செய்து கொண்டே இரு. உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கி நீ பயண பயணப்பட்டு கொண்டே இரு. உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையின் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உனக்கான பேரதிசயங்களை இந்த வாழ்க்கை நிச்சயமாக நடத்தும் என்பது உன் மனதிற்குள் சரியான புரிதலாக இருக்கட்டும். கருப்பன் சொன்ன வார்த்தைகள் புரிகின்றதா? எந்த காரியத்தை செய்ய நினைத்தாலும் முதலில் உடனிருப்பவர்கள்தான் உனக்கு தடங்கல்களை விதிப்பார்கள் அல்லவா? அவர்கள் வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுத்தாயானால் நிச்சயமாக உனக்கு அவமானங்கள் தான் மிஞ்சும். நல்ல விஷயம் செய்யும் போது உனக்கான நல்ல வார்த்தைகளை சொல்கின்றவர்களை உன் அருகில் வைத்துக்கொள். தீய வார்த்தைகளை நிச்சயமாக பேசுகின்றவர்களை எப்போதும் உன் வாழ்க்கையிலிருந்து நீ விலகி வை. அதுதான் உனக்கு நல்லது, உன் எதிர்காலத்திற்கும் நல்லது. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.